நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, ஜாதகப்படி சொந்த தொழில் செய்யும் நேரம் இப்போது இருக்காங்க சார். நான் எப்பதான் சொந்த தொழில்னு இறங்கலாம்? இது 10 வருடத்திற்கு மேலாக வேலைக்கு போயிட்டு இருக்கேன், 20 வருடத்திற்கு மேலாக வேலைக்கு போயிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஒரு சொந்த தொழில் செய்யலான்னு ஒரு எண்ணம் இருக்கு. அப்ப இது போன்ற நேரத்தில் நான் இறங்கலாமா? என்னுடைய ஜாதக அமைப்பின்படி தற்போது சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகம் இருக்கா? அவ்வாறு யோகம் இருந்தால் எது போன்ற தொழிலை நான் இறங்கலாம் அப்படிங்கிறத எப்படி அறிந்து கொள்வது அப்படின்னு இந்த பதிவில் பார்க்க போறோங்க. பொதுவாகவேங்க ஒரு ஜாதகத்துல சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னா அந்த ஜாதகத்தினுடைய 10ஆம் இடம் வலுவாக இருக்க வேண்டும். லக்னாதிபதி 10ஆம் இடம், லக்னம் லக்னாதிபதி சுபத்துவமா இருக்கா, நல்ல நிலையில இருக்கா? அதே போல 10ஆம் அதிபதியுடைய நிலையை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அதே போல ஒவ்வொரு லக்னத்திற்கும் யோகரின் தசை நடைமுறையிலே வர வேண்டும். ஒவ்வொரு லக்னத்திற்கும் அவயோகருடைய தசை அந்த காலகட்டத்திலே நடைமுறையிலே இருக்கக்கூடாது. பொதுவாகவே அவயோகர் என்று சொன்னா யோகம் செய்ய இயலாதவர். அதாவது பொதுவாக மேஷ லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா புதன் பகவானுடைய தசை, ரிஷப லக்னத்திற்கு குரு பகவானுடைய தசை, மிதுன லக்னத்திற்கு குரு பகவானுடைய தசை. அதே போல மிதுன லக்னத்திற்கு குரு பகவானுடைய தசையும் தான், அதே போல செவ்வாய் பகவானுடைய தசையும். பொதுவாகவே இந்த ரெண்டு தசையுமே அப்படி ஒன்றும் பெரிய சிறப்பான அமைப்பா இருக்கு. ஏன்னா இவர் பாதக மாரகாதிபதி, இவரு 6ஆம் அதிபதி. அதே போல கடக லக்னத்திற்கு சனி பகவானுடைய தசை, சிம்ம லக்னத்திற்கு சனி பகவானுடைய தசை, அதே போல கன்னி லக்னத்திற்கு செவ்வாய் பகவானுடைய தசை பிளஸ் குரு பகவானுடைய தசை, அதே போல துலா லக்னத்திற்கு குரு பகவானுடைய தசை, அதே போல இந்த விருச்சக லக்னத்திற்கு புதன் பகவானுடைய தசை, தனுசு லக்னத்திற்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த சுக்கிர பகவானுடைய தசை, மகர லக்னத்திற்கு சூரியனுடைய தசை, கும்ப லக்னத்திற்கு சந்திரனுடைய தசை, மீன லக்னத்திற்கு சுக்கிரனுடைய தசை. இந்த மாரி திசைகள்லாம் நடைமுறையில வருதா அப்படிங்கிறத நீங்க சீர்தூக்கி பாருங்க. இந்த லக்னத்திற்கு அவயோகருடைய தசை நடைமுறை போகுது அப்பன்னா அந்த தசையில நம்ம சொந்த தொழில் பண்ணுவதில் பெரிய ஆர்வம் காட்டக்கூடாதுங்க. அதே போல இதே காலகட்டத்துல அஷ்டம சனி நடக்குது. 7.5 சனியில் ஜென்ம சனி. 7.5 சனினா முதல் 2.5 வருடம் விரய சனி, அடுத்த 2.5 வருடம் ஜென்ம சனி, அடுத்த 2.5 வருடம் பாத சனி. இதுல ஒரு 5 வருடம் கம்ப்ளீட் ஆக போகுது, ஒரு 5 வருஷம் முடிய போகுது. என்னுடைய லக்னத்திற்கும் யோகருடைய திசை தான் நடைபெறுவது. உதாரணத்திற்கு ஒருவர் கன்னி லக்னத்துல பிறந்திருக்காருன்னு வைங்க. கன்னி லக்னத்துல பிறந்திருக்காரு, மகர ராசியில பிறந்திருக்காரு.
கன்னி லக்னம், மகர ராசி. அப்ப இந்த லக்ன ராசியில பிறந்தவர் இப்ப இவருக்கு நடைமுறையில ஒரு தசை வரப்போகுதுன்னு வச்சுங்க. உதாரணத்திற்கு கன்னி லக்னத்துல பிறந்தவருக்கு சனி பகவானோட தசை நடைமுறை வரப்போகுது. சனி நல்ல சுபத்துவமா இருக்கார். 5ஆம் அதிபதி பிளஸ் 6ஆம் அதிபதி. ஆனால் அவர் 6ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்ளாமல் 5ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்கார். லக்னாதிபதி வலுவா இருக்கார். லக்னாதிபதியும் புதன் தான், 10ஆம் அதிபதியும் புதன் தான். இப்ப இவருடைய ஜாதகப்படி சனி பகவானுடைய தசை நடைமுறையில் வருது, அல்லது புதன் பகவானோட தசை நடைமுறையில் வருது, அல்லது சுக்கிர பகவானோட தசை நடைமுறையில் வருது. பொதுவாகவே இந்த சந்திரனா இந்த இடத்துல என்னென்ன இருக்கும்? உத்ராடம், திருவோணம், அவிட்டம், இது போன்ற நட்சத்திரங்கள் இருக்கும். ஒருவேளை ஒரு திருவோணத்துல பிறந்திருக்கார், இப்ப சனி பகவானோட தசை நடைமுறையில் வருவதற்கான சூழ்நிலைகள் அதிகமா இருக்கும். ஏன்னா இந்த திருவோணம் முதல்ல சந்திரதசை, செவ்வாய் தசை, அதுக்கடுத்த ராகு தசை, குரு தசை, சனி தசை. இப்ப இந்த சனி நல்ல நிலையிலே இருக்கார், இவருடைய ஜாதகத்துல சுபத்துவமா இருக்கார். 10ஆம் அதிபதி நன்றாக இருக்கின்றார். இப்ப இதுவரைக்கும் அவருக்கு நடந்த தசை என்ன தசை நடந்திருக்கும்? கன்னி லக்னத்திற்கு வரக்கூடாத குரு தசை. அப்ப குரு தசைங்கிறது அவருடைய வாழ்க்கையில பெரிய சிறப்பு கிடையாது. நிறைய தொழில் பண்ணி அது பண்ணி இது பண்ணி ஏகப்பட்ட விஷயங்கள்ல நிறைய பாதிப்புகள் அடையக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பகவான் தருவார். ஆனா சனி தசை வரப்போகுது. ஓரளவுக்கு இங்க பாருங்க, ஏழரை சனி மகராசிக்கு முடிய போகுது. அப்ப இது போன்ற காலத்துல இவர் ஜாதகம் பார்க்கிறார். சார் சொந்த தொழில் செய்யலாமா? எது போன்ற தொழில்? எது போன்ற தொழில்னா எந்த கிரகம் அதிக சுபத்துவமா இருக்குன்னு நீங்க பார்க்கணும். உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகம் அதிக சுபத்துவம், சுபத்துவம்னா எது சுபகரத்துடைய பார்வையில சேர்க்கையில வலிமையாக இருக்கின்றது, அப்ப அந்த கிரகத்தினுடைய காரகத்துவ தொழில். உதாரணத்திற்கு இவருக்கு சனி சுப இரும்பு சம்பந்தமான தொழில், ஹார்ட்வேர் சம்பந்தமான தொழில், கெமிக்கல் ரிலேட்டடான தொழில்கள். அப்ப இது போன்ற தொழில்கள்ல நீங்க இறங்குங்க. கான்ட்ராக்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல, பில்டிங் மெட்டீரியல் சம்பந்தமான விஷயங்கள்ல, இரும்பு தொடர்பான விஷயங்கள்ல, இதுமாரி விஷயம் சொல்ல கூச்சப்படும் தொழில் சொல்லக்கூடிய கருப்பு நிற திரவங்கள்னு சொல்லக்கூடிய, அதே மாதிரி இந்த ஆயில் சம்பந்தமான விஷயங்கள், மர வியாபாரம், இது போன்ற சனியுடைய காரகத்துவ தொழில் நிறைய தொழில்கள் இருக்கு. அப்ப அது போன்ற வண்டி வாகனங்கள் சொல்லக்கூடிய லோடு வாகனங்கள், இப்ப இது போன்ற விஷயங்கள்ல இறங்கும் போது நிச்சயமாக அது சக்சஸ் தரக்கூடிய விஷயங்களா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு யோகருடைய திசையை நடைமுறையில போகுது, அதற்கு அடுத்தாப்புல உங்களுக்கு ஏழரை சனியும் முழுமையாக முடிய போகுது. அப்ப இந்த விஷயத்துல ஆர்வம் காட்டும் போது அந்த ஜாதகர் சக்சஸ்ஃபுல் ஜாதக, ஒரு வெற்றிகரமான தொழிலதிபராக அவர் வருவார். இதுல நீங்க முக்கியமா பார்க்கிறது லக்னாதிபதி வடிவம் பார்க்கணும். பத்தாம் அதிபதி எந்த நிலையில இருக்காரு, லக்னாதிபதி எந்த நிலையில இருக்காரு, அதை பொறுத்து அந்த தொழில பெரிய வளர்ச்சியா அல்ல அதை விட பெரிய வளர்ச்சியா என்ற அமைப்பெல்லாம் இருக்கும், அல்லது வளர்ச்சியா. இதுல லக்னம் லக்னாதிபதி வலுவா இருக்காரா, உயர்ந்த வளர்ச்சியை, மிக அதிகப்படியான வளர்ச்சியை அது கொடுக்கும். லக்னம் லக்னாவுடைய தன்மையை பொறுத்து அந்த வளர்ச்சியில கூடுதல் குறைவானது இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அப்ப இந்த அமைப்பை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். ஒரு பெண் ஜாதகம் பார்க்கறாங்க, சார் இப்போதைக்கு நான் சொந்த தொழில் பண்ணலான்னு இருக்கேன், கணவருடைய வருமானமும் அந்த அளவுக்கு ஒன்றும் சிறப்பா இல்லை, அப்ப நான் வந்து ஒரு சொந்த தொழில் பண்றேன். அப்ப என்ன படிச்சிருக்கீங்க? அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசா படிப்பு இல்லை சார், ஆனா சமையல்ல நல்ல ஒரு ஆர்வம் உண்டு. அப்ப இந்த ஜாதகம், அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது செவ்வாய் அதிக சுபத்துவம், நெருப்பு சம்பந்தமான தொழில்கள், மெஸ்ஸு வச்சு நடத்துறது, மெஸ் வச்சு நடத்துறது, ஹோட்டல் மாரி வச்சு நடத்துறது, இது போன்ற விஷயங்கள்ல கேட்டரிங் மாதிரி செஞ்சு தர்றது, இதெல்லாம் காரகத்துவம் யாரு? செவ்வாய். அதிகப்படியான சுபத்துவமா வந்து அவங்க கல்விக்காரன்னு சொல்ற புதன் வலுவா இருக்கும்போது அவங்க டாக்டர் ஆகக்கூடிய அமைப்பு வந்துடும். ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய ஜாதகத்துல படிப்பு அதிகப்படியான படிப்பு. அப்ப என்ன தொழில்? அப்ப சமையல் ஆர்வம் உண்டு, அப்ப நீங்க ஹோட்டல் வைங்க. இப்ப ஹோட்டல் வச்சு நடத்திக்கிட்டு சிறப்பான அமைப்புல இருக்காங்க. என்ன காரணம்? அவங்களுடைய ஜாதகத்துல செவ்வாய் சுபத்துவம். அந்த லக்னத்திற்கு யோகோட திசை நடைபெற போகின்றது. இதே காலகட்டத்தில் ஏழரை சனியோ அஷ்டம சனியோ நிகழவில்லை. இப்ப இவ்வளவு விஷயத்தையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். ஏழரை சனி நடக்குது சார், கொஞ்சம் கவனமா தான் நீங்க இருக்கணும். அடுத்தது அஷ்டம சனி வரப்போகுதுங்க, கவனமா தான் இருக்கணும். ஏன்னா அடுத்தது ஒரு அஷ்டம சனி வரப்போகுது, இன்னும் ஒரு ஆண்டுகளோ ஒன்றரை ஆண்டுகளோ ஒரு அஷ்டம சனி நடக்க போகுதுன்னா அப்ப இதற்கு முன்பாகவே ஏதாவது ஒரு தொழிலை ஏற்படுத்தி அதுல ஏதாவது ஒரு பாதிப்பை தரக்கூடிய நிலையில வந்துடும். அப்ப நம்மள அஷ்டம சனி முடிஞ்சு செய்யுங்க. அல்லது இன்னும் அஷ்டம சனி வர்றதுக்கு இன்னும் 10 வருஷம் இருக்கு சார், 7 வருஷம் பரவாயில்ல, இப்ப செய்ய ஆரம்பிச்சா அதுல பிக்கப் ஆகி கொண்டு வரலாம். அந்த காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டா போதும். அப்ப ஏழரை சனியும் அஷ்டம சனியும் இது போன்ற காலங்கள் நடக்குதா? ஒவ்வொரு லக்னத்திற்கும் யோக தசை நடத்துறாரா? அந்த கிரகம் சுபத்துவமாக இருக்கின்றதா, பாவத்துவம் அடைந்த நிலையில் இருக்கின்றதா? இதை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். கன்னி லக்னத்திற்கு யோகர் சுக்கிரன் தான். இப்ப சுக்கிரன் தசை வந்தாலே நல்லா இருக்கும் என்று அமைப்பு எடுக்க முடியாது. அந்த சுக்கிரன் நல்ல நிலையிலே இருக்க வேண்டும். யோகர்னா கன்னி லக்னத்துக்கு சுக்கிர பகவான் தசை நடக்குது, சுக்கிரன் ஒன்பதுல பாக்கியஸ்தானத்துல தான் இருக்காரு. ஆனா அதை அவரை சனி பார்க்கின்றார், அவரோடு ராகு நெருங்கி கூடி இருக்கின்றார். இந்த மாதிரி அமைப்பு இருக்கு அப்படின்னா அப்ப நீங்க கவனம் செலுத்தணும். ஏன்னா சுக்கிரன் பாவத்துவம் அடைந்த நிலையில தசை நடத்துறாரு. தனாதிபதி பாக்கியாதிபதி, தனாதிபதி என்ன இருக்காரு? பாவத்துவம் அடைந்திருக்கின்றார். அப்படின்னா அவர் தன ரீதியான விஷயங்கள்ல பிரச்சனையை தரப்போகின்றார் என்ற அமைப்பு வந்துடும். அப்ப இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன செய்யணும்? சற்று பொறுமையை காப்பது சிறந்தது. சிம்ம லக்னம் மூன்றாம் அதிபதி அவர் தான் 10ஆம், ஆனா சுபத்துவமா இருக்காரு. மூன்றாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளாமல் 10ஆம் வீட்டோடு சுக்கிரன் தொடர்பு கொண்டு சுபத்துவமாக இருக்கின்றார், தாராளமாக தொழில் செய்யலாம். அப்ப அந்த கிரகம் நல்ல நிலையிலே இருக்கின்றதா அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். சுபத்துவம் அடைந்திருக்கின்றாரா, பாவத்துவம் அடைந்திருக்கிறாரா, பாவகிரகத்தோட சேர்க்கையில அவர் இருக்கின்றாரா என்ற விஷயத்தை நாம் சீர்தூக்கி பார்க்கும் போதுதான் நம்ம அந்த காலகட்டத்தில் சொந்த தொழில இறங்கலாமா அப்படி அவ்வாறு இறங்கலும் இருந்தா சூரியன் நன்றாக இருக்கின்றாரா, அரசாங்க வழி ஆதரவு, கான்ட்ராக்ட் சம்பந்தமான விஷயங்கள், அதாவது அரசாங்க கான்ட்ராக்ட் தொடர்பான விஷயங்கள், அதாவது சூரிய ஒளி மின்சாரம் என்று சொல்லக்கூடிய சோலார் பேனல் இது போன்ற விஷயங்கள்ல, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இது போன்ற விஷயங்கள்ல ஆர்வம் செலுத்தலாம். சந்திரன் என்னுடைய ஜாதகத்தில் நன்றாக இருக்கின்றார், நல்ல தசை தான் நடக்குது, ஏழரை சனி அஷ்டம சனி எதுவுமே இல்லை, ஆனா சந்திரன் என்னுடைய ஜாதகத்துல தான் அதிகப்படியான சுபத்துவம்னு சொல்றாங்க. அப்ப நீர் தொடர்பான துறைகள்ல செய்யலாம்.
விவசாயம் சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் காட்டலாம். பயணம் தொடர்பான விஷயங்கள்ல ஆர்வம் காட்டலாம். இதெல்லாம் சந்திரனுடைய தொழில். செவ்வாய் இருக்காரா? செவ்வாய்னா நெருப்பு தொழில்கள், சிமெண்ட் ஒர்க்ஸ் சொல்லக்கூடிய விஷயங்களே. அப்ப இது போன்ற விஷயங்கள்ல ஆர்வம் காட்டலாம். அதாவது பேக்கரி, அடுமனை உணவகம், உடற்பயிற்சி கூடம், இது போன்ற விஷயங்கள்ல. புதன் நன்றாக இருக்கு. அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், கம்ப்யூட்டர் சென்டர் வச்சு நடத்துறது, இ சேவை மையம், புத்தகம், கல்வி நிலையம், பேனா, பென்சில், நோட்டு, புத்தகம் எல்லாமே புதனுடைய தொழில. கல்வி சமான விஷயங்கள்ல, அக்கௌண்ட்ஸ், கணக்கு, கம்ப்யூட்டர் தொடர்பான துறைகள், இது போன்ற விஷயங்கள்லாம் ஆர்வம் காட்டலாம். புதன் நன்றாக இருக்கின்றார், புதன் நன்றாக இருக்கின்றார். சனி பகவான் இரும்பு சமான தொழில்கள் ஆர்வம் காட்டலாம். இப்ப எந்தெந்த கிரகம் வலிமையாக இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அப்ப இந்த கிரகம்லாம் வலிமையா இருக்கு, சுபத்தமா இருக்கு, அப்ப அது போன்ற துறைகளை நீங்க இறங்கலாம். அதற்கான காலகட்டமும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதை நீங்க பார்க்கணும். ஒவ்வொரு லக்னத்துக்கு அவயோகரம் சொல்றோம், அந்த தசை நடக்குதா? கும்ப லக்னத்திற்கு சந்திரனுடைய தசை நடக்குது. அடுத்து இன்னும் 2 ஆண்டுகள் வரப்போகுது. ஆனா தற்போது சூரியன் நன்றாக தான் இருந்து தசை நடத்துறாருன்னு வச்சுங்க. ஆனா என்ன இருந்தாலும், எவ்வளவு பெரிய அமைப்புல இருந்தாலும் ஆதிபத்திய விசேஷம் இல்லாத சந்திரன் நல்ல பலனை அவர் தரமாட்டார். அப்ப நீங்க உடனடியாக பெரிய முதலீட்டுல இறங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தக்கூடாது. கும்ப லக்னத்திற்கு சந்திரன் நல்லவரே இல்லை, 6ஆம் அதிபதி. ஆனா அவர் சுபத்துவமா இருக்கார். இருந்தாலும் 6ஆம் அதிபதி ஆதிபத்திய விசேஷம் இல்லாத 6ஆம் அதிபதியினுடைய தன்மையில கண்டிப்பாக அந்த இடத்துல ஏதோ ஒரு பாயிண்ட் அவரை பாதிக்க செஞ்சிருவார். அப்ப நீங்க என்ன செய்யணும்? அப்ப 6ஆம் அதிபதி கும்பலக்கணத்துக்கு வரக்கூடாது சந்திரன் சார். அப்ப இந்த முதலீடு இல்லாத தொழிலா இருக்கா, அதை நீங்க செய்யலாம். ஆனா முதலீடு போட்டு அதிகப்படியான வருமானத்தை போட்டு அதுல செய்யணும் அப்படின்னா அப்ப நீங்க கவனம் செலுத்த வேண்டும். அப்ப சந்திரதசையை கடக்க வேண்டும். இன்னும் 2 ஆண்டுகளை சந்திரதசை முடியும் போது பொறுமையாக இருக்க வேண்டும். சந்திரதசை முடிந்த பிறகு செய்யுங்க. செவ்வாய் நன்றாக இருக்கின்றார். 3க்கும் 10 கூடையவர் தான் கும்பலக்கணத்திற்கு, தாராளமாக இறங்கி செய்யலாம். அடுத்து ராகு சுபத்துவமா இருக்காரு, அதுல வளர்ச்சியை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஒவ்வொரு லக்கணத்திற்கும் யோகரா அவயோகரா? சிம்ம லக்கணத்திற்கு சனி தசை அவயோகர் தான். 6ஆம் வீட்டோட தொடர்பு கொண்டு சனி தசை நடத்தக்கூடாது. அப்ப அதை நீங்க சீர்தூக்கி பாருங்க. 6ஆம் இடத்துல கடனை ஏற்படுத்துவார். அப்ப ஒவ்வொரு லக்னத்திற்கும் யோகரா இல்ல சார், நான் தனுசு லக்னத்துல பிறந்திருக்கேன், எனக்கு செவ்வாயோட தசை நடைமுறையில் இருக்கு, நல்ல விஷயம், தாராளமா நீங்க இறங்கி தொழில் செய்யலாம். நான் மகர லக்னத்துல பிறந்திருக்கேன், எனக்கு சுக்கிர தசை நடைமுறையில் இருக்கு, நல்ல விஷயம். கும்ப லக்னத்துல பிறந்திருக்கேன், எனக்கு சுக்கிரனுடைய தசை நடக்குது, தாராளமாக நீங்க தொழில் தொடங்கலாம். மீன லக்னத்துல பிறந்திருக்கேன், எனக்கு செவ்வாயோட தசை நடக்குது, இந்த சந்திரனுடைய தசை நடக்குது, இந்த இடத்துல மீன லக்னத்துக்கு சந்திரன் யோகா. அப்ப இது போன்ற யோகமான திசைகள் நடைமுறையில் வருதா, அப்ப நீங்க சொந்த தொழில இறங்கலாம். இதே காலகட்டத்தில் அஷ்டம சனி கடுமையான அமைப்பு, அஷ்டம சனி காலகட்டம் வரப்போகுது அல்லது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு சொந்த தொழில இறங்கக்கூடாதுங்க. கொஞ்சம் பொறுமை காத்து இறங்குறது என்பது சிறந்த நல்ல பலனை ஏற்படுத்தி தரும் என்று சொல்றாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனல்ல பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.